அதனால ஒரு
வாட்டுக்கு ஒரு திரி போட்டு இது பண்ணுறாளுங்க. கடுப்பாயிருச்சு எனக்கு. எல்லாம் இருந்தாங்கன்னு வாங்கல, சப்புன்னு வீசியிருப்பேன் நான்.
தூக்கி போட்டு போயிட்டு வர மாதிரி குப்பை போடுற மாதிரி சொல்றாரு.
இங்கேயே இறங்கினோடனே சட்டனா கார் ஜர்ன்னு முறுக்கிட்டு போயிடுவேன். இங்கேயே கடை இல்லை, நடந்து வா, இல்லை பஸ்ஸில் வான்றது.
நான் இறங்கவே மாட்டேனே, நான் இறங்கவே மாட்டேன்.
அவங்க இறங்கு, இன்னும் இறங்குனா உதச்சு தள்ளி விட்டுருவேன். லைட்டாக மழை பெஞ்சாலும் சரி, எங்கள் ஊட தேடி வந்தது அந்த இடி உழுகு. ஆ அப்படித்தானம்மா? பாருங்க, 2 ஸ்டெப்பு தாங்க இந்த காருக்கிட்ட இருந்து இப்படி நடந்து வந்தால் மூச்சு வாங்குதாம்மா. அவ்வளோதான் வேலை, பெரிய வேலை செஞ்சுட்டாளுங்க சூப்பராக. ஆ ஆ
ஏங்க இப்ப வெங்காயம் தொலைச்சிருக்கிறீங்கன்னா இப்ப நீங்க கடைக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ள எல்லாம் வாங்கிட்டு போய் விட்டா மட்டனே வந்திருக்கோணும்பீங்களா?
நான் எவ்வளோ நேரம் ஆச்சு போயிட்டு வந்து? இப்போ ஒரு 10-20 நிமிஷமாக இருக்குங்களா?
20 நிமிஷம்.
தானே பைத்தியம் மேலே இருக்கிறா தெரியுங்களா? பண்ணுற சேட்டையெல்லாம் எல்லாத்தையும் வீடியோ போட்டுனா அவ்வளோதான்.
நான் பண்ற சேட்டையா?
ஐயோ சாமி, மனசன்னு இருக்க முடியுமா உங்க கூட?
சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குலதெய்வம் பாருங்க, வந்து சாமி விட்டாச்சு. இவர் தான் பூஜை பண்ணார்.
சொல்லியிருக்கு.
ம் ஆதிக்குட்டி இங்கே வர, எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு.
இங்க பாருங்க, Happy new year.
Happy new year. ஆ சொல்ல மாட்டியா? ஆ லொல்லு பார்த்துங்க அவனுக்கு.
போட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இவளை பாருங்க, சாமி கும்பிட்டாச்சு. வரும்போது விளக்கு ஒத்த விளக்கு 3, 5 விளக்கு நான் ஒன்று வாங்கிட்டு வந்தா ஒத்த விளக்கு 3ஐயும் போட்டு 5 விளக்குலேயும் ஒரே தீரி போடுறான். எப்படின்னு பார்த்துக்குங்க இவ.
இல்லைங்க, சாமி முன்னாடி வச்சு தீபம் அந்த ஒரு திரி போட்டு ஏத்துனேன்.
ம்
சாமி பூசாரி வந்து உங்களுக்காக தான் வெயிட்டிங்னு சொன்னாரு.
ம்
பத்தாவதுக்கு தீபத்தை வச்சா தீபம் ஏத்துறதுக்கு அணைஞ்சு அணைஞ்சு போகுது, காத்து பயங்கரமா அடிச்சு.
ம் ம்
சரி ஒரு
ஏங்க அதுக்காக வந்துங்க எத்தனை நாள் ஆச்சு குலதெய்வம் கோயிலுக்கு வந்து?
புரியுதுண்ணா,
நியூ இயர் அன்னைக்கு வந்திருக்கிறோம். அது குலதெய்வம் கோயில், நம்ம கோயில். எவ்வளோ நேரம் வேணால் வெயிட் பண்ணுவாங்க.
வெயிட் பண்ணலாம்.
500 1000 ரூபா கொடுக்குற, சும்மா 1000 ரூபா கொடுத்துட்டு வந்துருக்குறேன்.
காத்து இரு சாமி, இது காத்தடிக்குது வேற, பத்தவே மாட்டேங்குது.
ஆ அதை என்கிட்ட சொல்லணும், காற்றடிக்குதுங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கணும்.
அதனால
இந்த வாட்டுக்கு ஒரு திரி போட்டு இது பண்ணுறாளுங்க. கடுப்பாயிருச்சு எனக்கு. எல்லாம் இருந்தாங்கன்னு வாங்கல, சப்புன்னு வீசியிருப்பேன் நான். ஆ காற்றடிக்குதுன்னு அதுக்காக போடாமல் விட்டுருவியா? அவங்க எவ்வளோ வேண்டுதல் வச்சு வேலை குத்தி நடவாத பண்ணி என்னென்னமோ பண்ணுறாங்க.
ஒரு திரி
உனக்கு 5 விளக்கு போடுறதுக்கு உனக்கு காற்றடிக்குதுன்னு நீங்கள் முட போடுறீங்கன்னா இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குதா?
மொடப்படல, மொடப்படுறேன்னு நான் சொல்லல. இப்ப மொடப்பட்டேன்னு சொன்னேன்.
ஆ ஏற்றுக்கிற மாதிரி இருக்குதான்னு கேட்குறேன் நான்.
ஒரு திரி போட்டா அதே நல்லா எரிட்டுன்னு தான் அந்த ஒரு திரி மட்டும் ஏத்துனேன்.
அப்புறம் எதுக்கு வெங்காயத்துக்கு அஞ்சு விளக்கு வாங்கினேன் நான்?
சரி இனிமே போட்டுக்கிறேன் விடுங்க. இதுக்கு போயிட்டு என்னமோ மொடா இருந்தீங்க.
ஆ பஞ்ச விளக்கு வாங்கினா பஞ்ச விளக்கு எதுக்கு வாங்குறாங்க? 5 திரி வச்சுற மாதிரி. அப்போ அதுக்கு நான் ஒரே இது வாயை வச்சுட்டு போயிடுவேன்ல, எதுக்கு 5 விளக்கு வாங்குறேன் நான்? ஆளு கதை சொல்கிறவன் கதை. புத்தாண்டான்னு டென்ஷன் ஏற்றிட்டேனைய. என்னென்ன பண்ணுறாங்க சாமிக்கு, உனக்கு காற்றடிக்குதுன்னு பற்ற வைக்கிறதுக்கு உனக்கு முறையாக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறக்கு வந்தாச்சு. போகிற மாதிரி சரி, சுகாஸ் குட்டிகளாக இருப்பாங்க, அவங்களுக்காக வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலான்ட்டு. பாருங்கள், நான் பேசுனது கரெக்டாக, அவள் பேசுனது கரெக்டாக, நீங்களே சொல்லுங்கள். நியூ இயர் அன்னைக்கு வந்திருக்கிறோம். அது குலதெய்வம் கோயில், நட திறக்காது, எப்போவுமே நட திறக்காம பூட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. வந்து நம்ம ஃபோன் பண்ணி வர வச்சு தான் நம்ம பூஜை பண்ணணும். இன்றைக்கி நம்ம நல்ல நேரம் கரெக்டாக வர நட திறந்து பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ஆள் ஆல்ரெடி கூப்பிட்டுருக்குறாங்க. போய் நம்ம திருப்தியாக கும்பிட்டு வரதுக்கு தான் போகிறோம். இந்த விளக்கு காற்றடிக்குதுன்னு விளக்கு பற்ற வைக்கலைன்னா இது ஒரு நியாயங்களா? 5 விளக்கு எதுக்கு வாங்குறாங்க பஞ்ச விளக்கு?
சரி பாருங்க, நியூ இயர் நீ சண்டை கட்டக்கூடாதுன்ட்டு கம்முன்னு இருந்துட்டேன். சரி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு சுகாஸ் குட்டியோட பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து நெகாப்பழ டீ, இது வந்து ஃப்ளேவர் எடுத்து பாருங்க டீ, நெகாப்பழ டீ. டீ குடிக்கிறாங்க கேட்டால் வேண்டாம் வேண்டான்ட்டு இருக்கிறாங்க, சண்டை போட்டுக்கோன்ட்டு. கொண்டு போய் நீலாம்பழத்தில் இறக்கி விட்டு ஜர்ருன்னு உயரம் பாருங்க மொய்யான் பாளையத்து. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே வேண்டான்ட்டு இருந்தா இப்போ பாதாம் கீர் வாங்கி கொடுத்தங்கன்னு வாங்கிட்டு வருங்க.
நீங்க என்ன சொன்னீங்க வந்துட்டு?
பாதாம் கீர் வாங்கலேன்னு நீலாம்பழத்தில் இறக்கி விட்டு போட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு.
இங்கே தூக்கி போட்டு போயிட்டு வர மாதிரி சொல்றேன்.
இங்கேயே இறங்கினோடனே சட்டனா கார் ஜர்ருன்னு முறுக்கிட்டு போயிடுவேன். இங்கேயே கடை இல்லை, நடந்து வா, இல்லை பஸ்ஸில் வான்றது. இறங்கி இன்னும் இறங்கினா உதச்சு தள்ளிடுவேன். சரியா குடிச்சிட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, புதுசாக நம்ம அண்ணன் என்னையே குறுகுறுன்னு பார்த்துருந்தாரு. என்னங்கன்னு கேட்டதுக்கு வீடியோ பார்த்துருக்குறவங்களா அப்படின்னாரு. அப்புறம் இன்ன வரைக்கும் நல்லா ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தேன் ஜாலியாக. அவங்க வீடியோ எடுத்து போட சொன்னார். இன்ன வரைக்கும் பேசுனது கூட வீடியோ எடுத்துருக்கலாம்.
ம். ஹாய்.
எடுத்து ஹாய், உங்கள் பேருங்க?
சுரேஷ்குமார்.
சுரேஷ்குமார், செவியூர். அண்ணன் வந்து பேக்கரி வச்சுக்கிறாருங்க. பேக்கரி நேம் என்ன?
ஐயோ, பேக்கரியில் வைக்க.
பேர் சொல்ல வேண்டாமா?
பேர் பிரபாகர். பிரபாகர்.
பிரபாகர். இது bakery name?
Royal bakery.
Royal bakery. இது கல்லுமடை ஷாப்பில் இருக்குங்க, கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அங்கே தான் இருக்குது. சரிங்க, அப்படியே கிளம்புறோம். எங்கள் அம்மா வீட்டில் போய் பார்ப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. அம்மா இங்கே?
அம்மா வீட்டுக்குள்ள.
சரி தூங்கு தூங்கு. சரி இங்கே இரு, நான் கிளம்புறேன்.
ஏன்?
போயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வர்றேன்.
2 நாள் கழிச்சு வர்றது தெரியாதா?
சரியா?
2 நாள் கழிச்சு
மறுபடியும்
நாய்க்குட்டி இங்கே தூக்கிட்டு வந்துட்டீங்களா? நான் அங்கேயே விட்டு வருவீங்கன்னு நினச்சேன் பங்களாபுதூர்ல.
அம்மா ஒண்ணும் சொல்லலையா?
நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன்.
அம்மா ஒன்றும் சொல்லியா?
சொல்லிச்சு எப்ப போல.
இதை எதுக்கு தூக்கிட்டு வந்தேன்?
அதெல்லாம் இல்லாம இருக்க முடியாதா இருக்குது இந்த காலகட்டத்துக்கு.
உன்னை வச்சே சமாளிக்க முடியல, நீ அது வேறயா அப்படின்னு.
அது சொல்லிடுச்சு, நீங்க எல்லாம் பராமரிச்சுங்க, என்னமோ பண்ணிக்கங்க, எதுவும் சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படின்னு பேசிட்டே தான் இருக்குது.
கண்ட பக்கம் மேண்டு வச்சு போனா அப்புறம் தெரியும். இதை ஒண்ணு கொட்டிருச்சு, நீ பார்க்கணும் இப்போ.
அப்படியே தான் பேசிட்டு இருக்குது.
சாணி கரைச்சு கரைச்சு தெளிச்சுட்டே இருப்பா அப்படி அம்மா.
ஆமா, தெளிச்சுட்டே இருந்துச்சு.
இது ஆடு மண்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை, நாய் மண்டை தான் பிரச்சனை. மூடு இல்லை, வெளியில் வந்துட்டேன், மியூட் பண்ணியிருக்கிறேன். வாரம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா இன்னும் கலைஞர் டிவியை பார்த்துட்டு இருக்குது. நான் வாங்கி கொடுத்தது அது. இந்த மாதிரி டிவி எத்தனை டிவி வாங்கினாலும் இந்த வீட்டுக்கு மட்டும் நிலைக்க மாட்டேங்குதுங்க. அது இதே வீட்டில் வச்சு வச்சு பார்ப்பேன். லைட்டாக மழை பெஞ்சாலும் சரி, எங்கள் ஊட தேடி வந்தது அந்த இடி உழுகு. ஆ அப்படித்தானம்மா?
பொட்டாட்டு உட்காந்துருக்கிறத பாரு.
நியூ இயர் அன்னைக்கு வந்து எங்கள் அம்மாவையும் பார்த்தாச்சு, குலசாமியும் கும்பிட்டாச்சு.
அமைதியா உட்கார்ந்துருக்கிறத பாரு. செல்லமயிலு.
கூட்டிட்டாங்க.
இது எங்க வேட்டக்கார சாமி, இது எங்க மணிகண்ட சாமி, இது எங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி.
ம்.
அப்படியே உட்காந்துருக்கோணும்.
அப்படியே உட்காந்துருக்கணும்.
நீங்க அங்கேயே இருங்க, ஆயா கிட்டே இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த பாட்டுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இப்போ வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாப்பாவும் மச்சானும் மாற்றி மாற்றி கூப்பிட்டுருந்தாங்க. என்னென்னு கேட்டதுக்கு இங்கே வர்றாங்களாம்மா. அதனால் மட்டன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வருங்க, ஆதிரன் தூங்கிட்டு இருக்கிறான். மட்டன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீ வந்து செய்கிறதுக்கு என்ன வெங்காயம், இந்த வெங்காயம் இருக்குது.
வெங்காயம் வாங்கிட்டு வரீங்களா?
தக்காளி.
தக்காளி ஒரு கிலோ ரசம் இருக்கு. அது இஞ்சி, கொத்தமல்லி தழை.
எதுக்கு இந்த மூச்சு வாங்குது? இவிடத்துல தான் நீ நடந்து வந்த.
வெயிட் அதிகமாக இருக்கிறாங்க, அப்புறம் வாங்காம இருக்குமா?
பாருங்க, ரெண்டு ஸ்டெப்பு தாங்க. இந்த காருக்கிட்ட இருந்து இப்படி நடந்து வந்தால் மூச்சு வாங்குதாமா. ஏன்னா ஏன்ட்ட 50 தேங்காய் உடைக்க கூடணும், அப்புறம் தான் தெரியும். மயக்கம் போட்டு "ஏ" அப்படின்ட்டு உள்ளே விழுந்துருவா. ஆ சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா.
என்னன்னு சொன்ன மறுபடியும் சொல்லு.
நான் வாட்ஸ்அப்ல டைப் பண்ணி அனுப்புறேன்.
ஆ சொல்லு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் வாங்கிட்டு வந்துடுறோம். எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இந்த வீடியோ போகிற லென்த்தாக முடியுது. இந்த ஹாப்பி சண்டேங்கிற மாதிரி இவரோட சேர்ந்தேன்னா நியூ இயர் அன்னைக்கு கூட பைத்தியம் பிடிச்சிக்கு.
சண்டேவா?
எத்தனை பைத்தியம் எழுப்புறா தெரியுங்களா? பண்ணுற சேட்டையெல்லாம் எல்லாத்தையும் வீடியோ போட்டுனா அவ்வளோதான்.
நான் பண்ற சேட்டையா?
ஐயோ சாமி, மனசன் இருக்க முடியுமா அவங்க கூடலாம்?
சரி சரி. கதவை 100 தடவை திறந்து திறந்து சாத்த வேண்டியது. யார் பைத்தியம்?
ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இந்த வருஷத்தில் பைத்தியம் ஆயிருவேன்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை நாய் படுத்துட்டு இருக்குதுன்னு. இங்கே பாருங்க, இந்த கோழி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இது ரொம்ப முத்தல் கோழியாட்டுக்குது. ஆனால் அது சின்ன கோழியாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க. அது இந்த கோழியெல்லாம் உங்கள் ஊரில் இருக்கான்னு சொல்லுங்கள். இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன். இங்கே பாருங்க, எத்தனை நாய் குட்டின்னு பாருங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். பொருள் வாங்கிட்டு வந்தாச்சு.
ம்.
காயத்ரி பார்த்தா வெங்காயம் நாலே நாலு வெங்காயம் தொளிச்சுக்கிறாங்க.
இது பாத்தீங்களா?
அவ்வளோதான் தொளிச்சு. எத்தனை தொளிச்சுக்கிறேன்?
10 வெங்காயம்.
எங்க காட்டு காட்டுறி காட்டுறி. இங்கே பாருங்க, இது நான் போய் வாங்கிட்டு வர வரைக்கும் இவ்வளோ தான் தொளிச்சுக்கிறேன்.
10 வெங்காயம் தொளிச்சிருக்கிறேன். வந்துட்டு கட்டன் மேல கிடந்ததெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு அங்க விளக்குல வச்சு விளக்குலதுங்க.
ஆ ஆ
தோசை சுட்டு சாப்பிட்டு அந்த ஹாட் பாக்ஸ் சட்னி இதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து அங்க கொண்டு போய் விளக்குல ஒரு இடத்துல போட்டுட்டு
ஆ அப்புறம் ஆ அவ்வளோதான்.
ஒன் பாத்ரூம் போயிட்டு வந்தேன்.
இப்போ வேலை பெரிய வேலை செஞ்சுட்டாளுங்க சூப்பராக. ஆ ஆ
ஏங்க இப்ப வெங்காயம் தொளிச்சிருக்கிறீங்கன்னா இப்ப நீங்க கடைக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ள எல்லாம் ஏன் விட்டா மட்டனே வந்திருக்கணும்பீங்களா?
நான் எவ்வளோ நேரம் ஆச்சு போயிட்டு வந்து? இப்போ ஒரு 10 20 நிமிஷமாவது இருக்குங்களா?
20 நிமிஷம் ஒண்ணும் கிடையாது.
ஆ ம் கால் மணி நேரம்.
கால் மணி நேரம், 5 நிமிஷம் கம்மி. ஆமா,
கால் மணி நேரத்தில் உனக்கு இவ்வளோ தான் வெங்காயம் தொளிக்க முடிஞ்சுதா? ம்
எல்லாத்தையும் குறை சொல்லிட்டே இருக்கிறாரு உங்க அப்பா. சொல்லி வச்சுட்டேன்னா
ம் 2025லேருந்து பயங்கரமாக சண்டை போட போகிறோம். ஆமாம், பாருங்க, இதை கூடங்க காலையில் வந்துங்க கழட்டி வைக்காம விட்டு பாய் ஆகி போய் நான் அங்கே துவைச்சி போட்டேங்க.
ஏன்?
நான் தான் துவைச்சி போட்டேன்.
ஆமா,
நான் தான் துவைச்சி போட்டேன். பார்த்துங்க, ஒரு வேலை செய்கிறது இல்லைங்க வீட்டில்.
எப்போ நான் தோசை போடுறேன், இன்னைக்கு ஒரு நாள் தோசை போட்டீங்கன்னு உடனே எப்பவுமே நான் தான் செய்யறேங்கிறாங்க.
ஆ எப்போன்னா எத்தனை தடவை அதில் இதுக்கு வேணுட்டேன். நான் என்ன சொல்லிக்கிறேன், துணி போட்டு வைக்கின்னு சொல்லிக்கிறேன் இல்லையா?
துணி போட்டு வைங்க, ஜட்டி போட்டு உட்கார வைப்பேன். காலையில 2 தடவை போயிட்டேன், அதனால சரி போக மாட்டான்ட்டு உட்கார வச்சிருந்தேன்.
ஆளும் மண்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயர் அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காலையில் தோசை, மதியான சாப்பாடு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 மணி ஆயிடுச்சு.
ம் ம் 4 மணிக்கு சாப்பிடுவோம்.
இப்படி சாயந்தரம் தான் சாப்பிட போகிறோன்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பா எப்போ வர்றாங்கன்னு தெரியல.
ம்
சரி இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்குது. நியூ இயர் செலிப்ரேஷன் முடிஞ்சு போச்சு. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாத்தையும் பார்த்து கொண்டாடுங்க, சேஃபாக கொண்டாடுங்க.
ம்
இனி இந்த வருஷம் வந்து சிறப்பான ஆண்டாக அமையணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க, நானும் வேண்டி.
ஆமா கண்டிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக லென்த்தாக வீடியோ கேட்டவங்களுக்காக ஒரு லென்த்தாக ஒரு வீடியோ எடுத்துட்டேன். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணும், உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் again again happy new year. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.